வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் இருக்க சோழன்மாதேவி அப்படின்ற கிராமத்தில் தம்பதிகள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்திட்டு வர மண்பானை தயாரிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இதில் இப்போ மண் அள்ளி வச்சு அப்படியே வடிவமாக.
ஆ செஞ்சு நேற்றுக்கு செஞ்சிட்டு இருந்தாங்க.
நேற்று மண்ணை பிடிச்சி செஞ்சேன்.
ஆ.
இன்னைக்கு அதை தட்டுறாங்க.
ஆ. ம்.
திறந்து நிறுத்திடலாங்களா?
ஆ, நிறுத்திடுங்கம்மா.
பையன்
ஆ.
படிக்கிறதுக்காக ப்ராக்டிஸ் எடுக்கிறதுக்கு
ஒரு பையன் ப்ராக்டிக்கலுக்கு அங்கே
ம்.
அப்படியே மண் நான் பிசைறது மாதிரி வருங்க செய்யறது.
இதில் எஸ்ஆர்எம் காலேஜில் மெட்ராஸில் படிச்சுது.
ஆ.
படித்த பையனுக்கு.
அந்த பையன் வந்து எடுத்துட்டு இது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
பரவாயில்ல, இதெல்லாம் பிரதான தொழிலுமா. இந்த மாதிரி மண்பானைகளில் தண்ணி குடிக்க தான் உடம்புக்கு காயில இல்லாமல் தான் இருக்கும் ஐயா.
இந்த பாருங்க, இந்த பச இந்த பாருங்க, இந்த செய்கிறாங்க பாருங்க, இதை செஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆ. ஆ.
இதெல்லாம் செய்கிறது, இதை அறுத்து தூக்குறது, இது மண் பிசைகிறது.
ஆ. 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 ஆமாம்.
இதை மண் பிசைகிறாங்க, இது செய்கிறாங்க.
ம்.
இது மண் இந்த இதில் உ உருண்டை அப்புறாங்க, மண்ணை எடுத்துகிட்டு வந்து அப்புறாங்க.
அச்சா. ம்.
அப்புறம் என்ன,
பாருங்க மக்களே, மண்பானை ஐயா வந்து மண்பானை செய்கிற இடத்துக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். சோழமாதேவிங்கிற கிராமத்துக்குள்ளே தான், பழுவூர் பக்கம். அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வடிவத்தை கொண்டு வராங்கன்னு. நல்லா இருக்குது. நம்மெல்லாம் இந்த பாரம்பரியத்தெல்லாம் மறந்ததால என்னவோ நோய் நொடியெல்லாம் நமக்கு வருதோ என்னவோ. நம்ம இதெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை விலை பேரம் பேசி விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம போராடுவோம். அதுவே நம்ம செய்ய மாட்டோம், ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவோம். ஆனால் உண்மையாலுமே பாருங்கள், அவங்க உழைப்பையே நம்ம பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி தொ கைத்தொழிலெலாம் பார்க்கறது இப்போ இந்த விஞ்ஞானம் வளர்ந்த இந்த காலகட்டத்தில் கரி கைத்தொழிலெல்லாம் பார்க்கறது பெ பெரிய விஷயந்தான்.
ஆமாம்,
யார் அவங்கவுங்க குலத்தொழிலை செய்கிறா? இப்போ இங்கே எல்லாமே இந்த ஏரியாவில்.
இங்கே வந்து ஒரு நாலு பேர் தாம்மா வேலை செய்கிறாங்க,
ஆ.
எங்கள் பையன் இப்போ மூணு பேர் இருக்கான்.
வயசானவங்க.
மூணு பேரும் கல்யாணம் பண்ணிட்டான். பேர பிள்ளை இருக்குது.
ஆ.
எங்கள்
அது தொழிலே கிடையாது.
இந்த தொழிலை நீ அவங்கெல்லாம் எடுத்து செய்யலாம்.
பசங்கள்லாம் செய்ய மா ஆ செய்ய மாட்டாங்க.
அவங்களாம் வெளியில் வேலையில் இருக்காங்களா ஐயா?
எல்லாம் ஆமாம்,
ஆ இல்லை, ஏதோ வேலை போ.
ஆ.
வேலைக்கு இருக்கான். எல்லாம் மெட்ராஸில் இருக்காங்க.
ஆ. இந்த களிமண் தானாங்க ஐயா?
ஆ களிமண் இதுக்கு தாங்க மண் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா.
களிமண் தான்மா,
ஆ.
களிமண் தான்.
அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மண் கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க பட்டா நம்பர் வேணுங்களாம்.
ம். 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 ம்.
அவங்க தரேன்னு ஒத்துக்கிட்டு
ஃபோன்
ம்.
அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கணுமா.
இல்லை, ஃபோன் வருது உனக்கு.
ம்.
அதுக்கு பிற்பாடு
ம்.
நம்ம பேசிட்டு நம்மள்ட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே ஐயா ஒரு தோண்டி செஞ்சுட்டாங்க. அவங்க செஞ்சுருக்க தோண்டி இப்போ ஒரு கோவிலுக்கு சித்திரை மாதம் ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கும்பாபிஷேக தோண்டியா
இந்த
ஆட்டுறாங்க தான்.
கொடுக்கறதுக்காக செஞ்சிட்ருக்காங்களாம். கும்பெல்லாம் வந்து கும்பாபிஷேகத்துக்கு இப்போ வர்ற சித்திரை மாதத்துக்கு கும்பாபிஷேகத்துக்காக செய்யப்பட்ட தோண்டிகள் நல்லா இருக்குது பாருங்கள்.
ஆமாம்,
எவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. நம்ம ஈஸியாக வாங்கிட்டு போவோம் தோண்டி தானேன்ட்டு பேரம் பேசிக்கிட்டு. ஆனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு இதை காய வச்சு இதை பதப்படுத்தி சுட்டு இதை அவங்க சந்தைக்கு கொண்டு வரணும். நம்ம நம்ம கிராமத்துக்குள்ளே கிடைக்கிற இந்த மாதிரி பழமையான விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சாலே நோய் நொடிலாம் நம்மக்கிட்ட அண்டாதுங்கிறது தான் உண்மை. பிரிட்ஜு வாட்ருங்கன்னு கூலிங்குன்னு சொல்கிறோம் ஒழிஞ்சு பிரிட்ஜு வாட்ரு கூலிங்லாம் கிடையாது. சூடு தான் அதுவும், ஏன்னா கரண்ட்டில் வருது. ஆனால் இயற்கையிலேயே முறைப்படி செஞ்ச இந்த பிரிட்ஜு தான் நமக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லாயிருக்கும். மண்பானை தண்ணி குடிக்கலாம். இனிமேட்டு வெய்ய காலம், கோடத்தை கோடைக்கால வறட்சியை போக்குறதுக்கு மண்பானை தண்ணி குடிக்கிறது சிறந்ததுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே ஒரே அளவாக. ஆ
ஆ, ஒரே அளவா நேற்றுக்கு செஞ்சாங்க.
ம்
இந்த பிம்பம் வந்து நைஸாக அடிக்கிறது அடி வந்துருச்சு.
இன்னும் ஒரு தட்டு இருக்கு இருக்கு.
ம் ஒரு நாளைக்கு எத்தனை தோண்டிங்க ஐயா செய்வீங்க? தோண்டின்னு பார்க்க.
நேற்று பண்ணணுமா, இன்னைக்கு தட்டுறேன்.
ஆ ஆ முப்பது உருப்படி செய்வீங்க.
ஒரு முப்பது உருப்படி செய்யலாம்.
ஆ
முதல் நாள் பண்ணால் மறுநாள் முப்பது.
ஆ
இதெல்லாம் தண்ணி பானை கல்யாணத்துக்கு இதாக வச்சுருக்கோம் பாருங்க.
ம் ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி பெயிண்ட் பெயிண்ட் ஆயில் பெயிண்ட் வச்சு கல்யாணத்துக்கு சாமான் இருக்கும்.
ஆ ம்
நேற்று ஒன்று ஒரு கல்யாணத்துக்கு உற்பத்தி பண்ணோம்.
இந்த அளவுக்கே செஞ்சிருவாங்க.
ஆ
அந்த அளவுக்கு வந்துடும்.
அந்த அளவுக்கு செஞ்சுட்டு
இந்த அளவுக்கு செய்வாங்க.
ஆ
அதை தட்டினா அந்த அளவுக்கு வரும்.
இந்த அளவுக்கு வரும்.
ஆ ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆனால் பரவாயில்ல, பழமையை நீங்களாவது கடைபிடிக்கிறீங்க.
ஆ, வேற எங்களுக்கு எந்த வேலையும் தெரியாதும்மா.
ஆ
குதிரை குதிரை போடுவோம், குதிரை
நாங்க இதை தானே செஞ்சாகணும்.
ஆ ஆ
போடுவோம்மா.
குதிரை, யானை
யானை, நாகுட்டி, வீரன்
ஆ ஆ
அதெல்லாம் போடுவாங்க.
சிலை, அம்மன் சிலை, காளி சிலை
எல்லாமே
எல்லாமே போடுவாங்க.
எல்லாமே எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன்.
சாமிக்கு இந்த வேண்டுதல் வச்சாங்கன்னா குதிரை
ஆ
ஆ
வாங்கி வைக்கிறது அந்த மாதிரின்னா உங்களை வந்து பார்க்கலாம்.
இந்த இப்போ கூட போன மாதம் ரெண்டு குதிரை கொடுத்தேன்.
ஆ போன
என்ன
ஆ இந்த ஐயனாருக்கு வீரனாருக்கெல்லாம் சொல்லுவாங்கள்ல.
அந்த ஆ ரெண்டு குதிரை போட்டு நான் அந்த நத்த வலிக்கு கொடுத்தாங்க.
போன மாதம் கொடுத்தேன். நத்தவழி பள்ளிக்கூடத்து மேற்க
ஆ ஆ ஆ
அப்போ சுட்டத்தோட சரியே. அப்போ அந்த வீடு கொஞ்சோண்டு பழமை வாய்ந்த வீடு அது.
இந்த பழைய வீடு பிரித்து வேலை செஞ்சோம்.
ஆ ஆ
அதை பிரித்து வேலை செஞ்சதுனால வேலை செய்யாத ஒரு மாசமாக போட்டோம்.
ஒரு மாதமாக வேலை இல்லை.
ஆ
இப்போ தான் இந்த கலையம் அட்வான்ஸ் வந்தது செஞ்சு கொடுக்கணும்னு.
ம்
அறுபது ரூபா ஒரு கல்யாணம்,
அது சித்திரை மாதம் எட்டா
ஒரு அறுபது ரூபா அறுபது ரூபா நீங்கள் சுட்டு கொடுத்துடணும்.
ஒரு ஒரு கல்யாணம் அறுபது ரூபா. ஆ
ஆ சுட்டு கொடுத்துடணும். அதை உரிக்கா மாட்டேன் எல்லாம்
ம் அது அந்த சின்ன சைஸுங்க ஐயா, அந்த சின்ன சைஸு.
முடியுமா? இப்போ இதுதான் இது மாதிரி ஆகுது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அடிச்சு அடிச்சீங்கன்னா இப்போ இதே தோண்டி தான்
ஓ ஆ ஆ ஆ
இந்த அளவுக்கு ஆகுறது.
இந்த அளவுக்கு ஆகும்.
பரவாயில்லையே!
பார்த்தீங்களா?
ஆ,
இல்லை கல்.
கல்.
ஆ.
அதான் தொழில் கற்றுக்கிறது கஷ்டமா. நான்லாம்
கஷ்டம்.
ஆ, அதான் அதாங்க.
வந்து பன்னெண்டு
இப்போ இது ம தண்ணி ஆ தண்ணி குடிக்கிறதுக்கு கல்யாணம்.
இதை இவங்கெல்லாம் பன்னெண்டு வயசுல இருந்து செஞ்ச செஞ்சதுனால
ஆ.
இது இது வந்து பானை
ஆ.
இது. ஆ.
கல்யாணத்துக்கு கொடுக்கலாம். ச- யாராவது ஒண்டியாக இருக்கவங்க தண்ணி வச்சு குடிக்கலாம்.
ஆ, ஆ.
எதுக்கும் யூஸ் பண்ணலாம். அது முகூர்த்தம் வைக்க வைப்பாங்க.
ம்.
செய்யறது நாற்பது ஐம்பது குடும்பம் இருக்குது. இப்போ என் என் மூணு கூட செத்தா தலைவட்டுக்கு நாலு.
ஆ. ம்.
அதே மாதிரி ஐம்பது குடும்பம் இருக்குது. நாலே பேர் தான் செய்கிறோம், வேறு யாரும் இல்லை. எல்லாம் வெளிநாட்டில் இருக்கானோ, அப்படி மெட்ராஸு, அங்கங்கே கோயம்புத்தூர்.
ம்.
நான் நானாக என் மூணு வேண்டாம் என் தொழில் சரவு பிடிச்சி.